வணக்கம் நண்பர்களே, அழகர்மலை பதினெட்டாம் படி கருப்புசாமி அருள்வாக்கு பீடம் மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நிறைய பக்தர்கள் வந்து கருப்பணசாமியை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா, கருப்புசாமியை எப்படி வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறதுன்னு சொல்லி கமெண்டில் சந்தேகம் கேட்குறீங்க. கருப்பணசாமியை வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறத முடிந்த அளவுக்கு தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா கிராமத்து தெய்வங்கள்ன்றது வந்து நம்ம முன்னோர்கள் வழியில் காவல் தெய்வங்களாக கருப்பணசாமி, முனீஸ்வரன், சுடலேஸ்வரன் இவங்கெல்லாம் வந்து நம்ம முன்னோர் வழியில் வந்து நின்ன தெய்வங்கள். இப்போ கிராமத்து தெய்வங்களாக இருந்தது இப்போ நகரங்கள்லையும் அதிகம் கருப்பணசாமி வழிபாடு இன்றைக்கு அதிகமாக கருப்பணசாமி வழிபாடுகள் அதிகம் நடந்து கொண்டு இருக்கு. கருப்பணசாமி வழிபாட்டில் மொதல் மூணு விதமான வழிபாடுகள் செய்கிறாங்க. இப்போக்கி உள்ள மக்கள்கள் ஃபோட்டோவில் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க, சின்னதாக சிலைகள் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க, சில பேர் அருவாக்கள் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. இதில் ஃபோட்டோ வச்சோ சின்ன சிலையை வச்சு வழிபாடு செய்கிறதுல கூட அந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அருவா வழிபாடுன்றது ரொம்ப கவனமாக செய்ய வேண்டிய வழிபாடுகள். ஏன்னா அந்த அருவா வழிபாட்டில் வந்து தெய்வமே சச்சுருவாக உக்காந்ததுக்கான ஆதிக்கமே அதுதான். அந்த அருவா தான் கருப்பணசாமியோட ஆயுதம். அவரோட அரு உருவம்ன்றது அந்த அருவா தான். அந்த அருவால வந்து வழிபாடு செய்யறது வந்து குலதெய்வமாக இருப்பவர்கள் வச்சு வழிபாடு செய்கிறார்கள். அதைக்கும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் போது அதற்கான பூஜைகள், அதுக்கான படையல் அதெல்லாம் சரியான முறையில் கொடுத்து வழிபாடு செய்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. மக்களுக்கு நான் சொல்வது என்னன்னா, குலதெய்வமாக இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறதுக்கு முதல் உங்கள் குலதெய்வ கோயிலில் வழிபாடு உத்தரவு கேளுங்க. நான் நான் வந்து வீட்டில் ஒரு ஃபோட்டோவோ சிலையாக வச்சு வழிபாடு செய்யலாமா, அருவா வச்சு தான் நீங்கள் வழிபாடு செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னால் நீங்கள் தெய்வத்திட்ட உத்தரவை கேட்டு உங்களால் அதுக்கான பூஜைகள்லாம் கொடுக்க முடியும். அதை வந்து தலைமுறை தலைமுறையாக கொண்டு போவீங்கன்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க. ஏதோ இன்னைக்கு ஆசையாக இருக்குது நான் அருவா வச்சு வழிபாடு செய்கிறேன்னு சொல்லி இந்த தவறுகளை செய்தாதீங்க. அது வந்து நம் குலத்துக்கே அது ஒரு சாபம் மாதிரி அமைஞ்சிடும். பாதியில் முடிச்சிட்டிங்கன்னா அந்த பூஜைகள் வந்து பாதியில் முடிச்சிட்டிங்கன்னா அது குறையாக போகும். அதனால் நீங்கள் வந்து அதில் கவனமாக இருங்கள். அந்த வழிபாட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவுமே கொஞ்சம் சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க ஃபோட்டோன்னு. அதே மாதிரி சிலை வழிபாடுகள் செய்திருக்குன்னா சின்ன சிலையாக வச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஆறு இன்ச்சுக்கு மேலே, அதுக்கு மேலே சிறு சிலைக்கு மேலே செஞ்சிங்கன்னா அதுக்கு அபிஷேகம் எல்லாமே கரெக்டாக பண்ணணும். அதுக்கான அப்புறம் பூஜைகள்லாம் கொடுத்தீங்கன்னா அதை பண் தொட்டு வரணும். என்னை பொறுத்த வரைக்கும் கருப்புசாமி சேவகத்திற்கு நான் கேட்டுக்கிறது என்னென்னா, வீட்டில் கருப்புசாமி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா மஞ்சளில் வட்டம் போட்டு ஐந்து புள்ளிகள் குங்குமம் சந்தனம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் அதில் குலதெய்வம் வாசம் இருக்கும். இதற்காண்டி நான் ஃபோட்டோ தான் வைக்கணும், சிலை வச்சு கும்பிடணுன்றத உங்களால் முடிந்தால் செய்யுங்க. அதை பின்தொடர்ந்து உங்களோட தலைமுறை சங்கதிகள் வந்து செய்வாங்க அப்படின்னு தெரிந்தால் மட்டும் செய்யுங்கள். இதை வந்து விளையாட்டு போக்கில் இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, நாங்கள் கருப்புசாமி வச்சு இப்படி வழிபாடு செய்யலாமான்னு என்ற நிறைய கால்ஸ் வரதா தான். கருப்புசாமி நான் வீட்டில் வச்சு நான் கும்பிடணும்னு ஆசைப்பட்றேன்னு. முத கருப்புசாமியை வழிபாடு செய்யறதுல முத அந்த தெய்வத்தோட உத்தரவு வாங்குங்க. எந்த கருப்புசாமியை நீங்கள் வழிபாடு செய்ய போறீங்க? இப்போ உபாசனை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கருப்புசாமி சிலையா வைக்கணும், ஃபோட்டோ வைக்கணும், அருவா வச்சு கும்பிடணும். முத அந்த தவறை செய்யாதீங்க. உபாசனை எடுக்கிறவங்க எந்த கருப்புசாமியும் அந்த சாமிகிட்ட முதல் உத்தரவு கேளுங்கள், உங்கள் குலதெய்வத்திட்ட உத்தரவு கேளுங்கள். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சந்தானம் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் பிடிச்சி வழிபாடு செஞ்சாலே அதில் முழு நம்பிக்கையுடன் கருப்பனை கூப்பிட்டால் அந்த மஞ்சள் சந்தனத்திலே அந்த கருப்பன் இருப்பார். அதை முதல் தெரிஞ்சுக்கிங்க. ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறது இப்போ வந்து அதிகம் எல்லோரும் பண்ணுறீங்க, அதையும் கொஞ்சம் சுத்தபத்தமாக பார்த்துக்குங்கள். கிராம தெய்வங்கள் இப்போ வந்து நகரங்களே அதிகம் இருக்கிறதுனால விளையாட்டு போக்கில் அந்த தெய்வத்தை பார்க்க வேண்டாம். கோபக்காரன் மிசக்காரன் அருவருவமாக வந்து ரொம்ப கோபமாக வருவான். அதனால கவனமாக அந்த வழிபாட்டில் இருங்க. அருவா வச்சு வழிபாடு செய்கிறவங்க தயவு செய்து அதற்கான படையல் சேவல் பலிகள்லாம் கொடுக்கணும். அமாவாசை பௌர்ணமிக்கு அதுக்கான பலி பூஜைகள்லாம் செய்யணும். செய்ய முடிந்தால் மட்டும் இந்த வழிபாடுகளை வச்சு செய்யுங்க வீட்டில். கருப்பணசாமி உபாசனை எடுக்கும் பக்தர்கள் அந்த தெய்வத்திற்கு உபாசனம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பூஜைகளை செய்ய ஆரம்பிங்க. நல்லபடியாக இருக்கும், எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக பண்ணலாம். உபாசனை எடுக்கும் பக்தர்கள் அதுக்கான படையல்கள் போட்டு நல்லபடியாக உபாசனை எடுங்கள். அதே போல் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பக்தர்கள் உங்கள் பொறி பொட்டுக்களை இது மாதிரி வச்சு இப்போ சக்கரை பொங்கல்லாம் வச்சு வழிபாடு செய்யுங்கள். இப்படி வழிபாடு செய்யும் பொழுதும் கருப்பனோட அனுகிரகம் கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும்.
என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
மென்மேல் வளருவீங்க, எந்த ஒரு குறையும் கிடையாது. தெய்வ வழிபாட்டில் குறை இல்லாமல் செய்து கொள்ளுங்கள், அதுதான் கால சிறந்தது.
கருப்பணசாமி யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.